இந்தியாவில் பத்தாவது IPL சீசன் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. நாளை நடைபெறும் ஆட்டத்தில் யார் IPL கோப்பையை வெல்லப்போகிறார்கள் என்பது தெரிந்துவிடும். இந்த நிலையில் IPL தோல்வியை மறப்பதற்காக முரட்டுத்தனமாக முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் கார் ஓட்டியிருக்கிறார் இந்திய கேப்டன் விராட் கோலி. IPL கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணியில் Virat Kohli, Gayle, de Villiers, Watson என ஒரு நட்சத்திர பட்டாளமே இருந்தது. இருப்பினும் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தையே பிடிக்க முடிந்தது பெங்களூரு அணியால். இந்த நிலையில் இந்த சோகத்தை மறக்க விராட் கோலி அதிவேகமாக கார் ஓட்டி சமாளித்திருக்கிறார். இவரது Audi காரை சமீபத்தில் லேட்டஸ்ட் மாடல் காராக மாற்றிவிட்டார் விராட் கோலி. அந்த காரை பயிற்சி களத்தில் ஓட்டிய விராட் கோலி சுமார் இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டியிருக்கிறார். இது பற்றி பேசிய விராட் கோலி, நான் டெல்லியில் பிறந்ததால் அங்கு வந்தாலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஓய்வு கிடைக்கும் நேரத்தில் அதிவேகமாக கார் ஓட்டுவது மிகவும் பிடிக்கும். அதனால்தான் புது காரை ஓட்ட முடிவு செய்தேன். தற்போது இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டினாலும் இதற்கு முன்பு இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் கார் ஓட்டியிருக்கிறேன். தேர்ச்சி பெற்ற டிரைவர்களைப் போல என்னால் கடைசி நேரத்தில் பிரேக் அடித்து சாகசம் செய்ய முடியாது என கூறியிருக்கிறார். விராட் கோலிக்குள் இவ்வளவு திறமையா என சிலாகிக்கின்றனர் ரசிகர்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.